இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன் தேவஜனமி ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய கிருப அது மட்டும் இருந்தால் போதும் அந்த கிருபை எல்லாவற்றையும் அந்த மனிதனுக்கு கொண்டு வந்துடும் அந்த தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம் கிருபையில் நம்ம பெருகிறது கிருபையில் எப்படி நில நிற்கிறது உலகத்தோடைய அழிவுகளுக்கு தப்பக்கூடிய கிருபையில் பெருகிறது எப்படி வாசிக்கலாம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஆறு ஏழு தேவனே உங்களுடைய கிருபை எவ்வளவு அருமையானது அதனால் மனு புத்திரர் உமது சட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள் உங்க கிருப எவ்வளவு அருமையானது அதனால உங்களுடைய சட்டைகளின் நிழல்ல மனு புத்திரர்கள் வந்து அடைகிறார்கள் சொல்லி வாசிச்சோம் தேவஜனம் இந்த கிருப அப்படின்னு சொன்னா என்ன தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் காண்பிக்கிற தயவு இறக்கம்தான் கிருப தகுதியில் மனுஷனுக்கு கொடுக்கறது இறக்கம் தகுதி இல்லாத மனுஷனுக்கு காட்டப்படுகிற மகா மேன்மையான இறக்கந்தான் கிருப இந்த கிருப ஆண்டவற்றிலிருந்து நம்ம வரும் பொழுது அழிவுக்கு நம்மளை விளக்கி காப்பாற்றுது ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது தேவன் பகலில் குளிர்ச்சியான வேலையில் இறங்கினார் யோசிச்சு பாருங்க தேவனை கேள்வி கேட்குறதுக்கு யாருமே இல்லை அவர் சர்வவாலமை உள்ளவர் அவர் நினைச்சிருந்தார்னா நான் வேண்டான்னு சொன்ன பழத்தை நீ புசிச்சியா நீ எதுக்காக புசிக்கலாம் எப்படி புசிக்கலாம் எப்படி என்னுடைய வார்த்தையை மீறலாம் எப்படி நீ என்னை கனம் பண்ணாம போகலாம் எப்படி இந்த சர்பத்துடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்கலாம்னு சொல்லி அவருடைய கோபத்தினால ஆதாம் ஏவால் ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டிருக்கலாம் யார் அவர்ட்ட கேள்வி கேட்க முடியும் ஆனா தேவன் செய்தது என்ன மனு குளத்துக்கு மேல சாபம் வந்தாலும் அந்த இடத்துல தெய்வ குமாரனை அவர்களுக்கு வாக்கு பண்ணுகிறார் ஆதி அவன் மூணு பதினஞ்சில் வாசிக்கிறோம் உன்னுடைய வித்தை அவர் நசுக்குவார் தலை நசுக்குவார்னு சொல்லி ஆதியம் மூணு பதினஞ்சில் தேவ குமாரனை வாக்கு பண்ணுகிறார் அது மட்டும் இல்லை அவங்க நிர்வாணிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க மரக்கிளைகளை எடுத்து தச்சு போட்டு கொண்டிருக்கும் பொழுது தெய்வன் அவங்களுக்கு தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களை அனுப்புகிறார் தேவஜனமே தகுதி இல்லாத மனிதர்கள் மேலே காட்டப்படுகிற கிருபை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அந்த கிருபை சூழ்ந்து கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும் தேவன் யார் மேலே இந்த கிருபையை கொடுக்கிறார் ஒரு மனுஷன் வேணா இருக்கலாம் தகுதி இல்லாதவங்களாக இருக்கலாம் படிப்பு இல்லாமல் இருக்கலாம் தாளந்து இல்லாமல் இருக்கலாம் அல்லது செல்வம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அந்த மனுஷனை ஆண்டவரோட கிருபை மட்டும் சந்தித்தா போதும் அவனை உயர்த்தேறோம் அழிவுகளுக்கு தப்பை செய்யக்கூடியது இந்த கிருபை தான் நோவாவுடைய காலத்தில் பூமியில் இருக்கிற எல்லா மனுஷர்களும் பாவம் செய்து கெட்டு போயிருந்தபோது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருப கிடைத்ததுனால ஒட்டுமொத்த உலகத்துடைய அழிவில் அந்த நோவாவுடைய குடும்பத்தை மட்டும் பேலையில் வச்சு காப்பாற்றினார் அதுதான் கிருப இந்த கிருபை நம்மளுடைய வாழ்க்கையில் வரணும்னா நம்ம என்ன செய்யணும் யாருக்கு தேவன் இந்த கிருபையை கொடுக்குறார் முதலாவது தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு இந்த கிருபை வரும் வாசிக்கலாம் சங்கீதம் நூத்தி மூன்று பதினோராவது வசனம் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது பூமிக்கு வானம் எவ்வளவு பெருசா இருக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்க முடியல எவ்வளவு பெருசு அது தொடு வானம் மாதிரி போய்கிட்டே தான் இருக்கு இன்னைக்கு யாருனாலையும் பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரம் அப்படிங்கறத கணக்கிடு செய்ய முடியல அவ்வளவு பெரிதாக இருக்குதான் அவரோட கிருபை அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேலே தேவஜனமே ஒருவேளை இந்த உலகமே உங்களை எதிர்க்கலாம் இன்றைக்கி நம்ம பல வேலையில் பாருங்கள் மனுஷனோட ஒத்து போக்குறோம் இந்த தப்பு செய்யலை அப்படின்னா வேலையிலேருந்து என்னை தள்ளி வச்சிருவாங்க இந்த தப்பு செய்யலைன்னா என் சொந்த பந்தம் ஒதுக்கி வச்சுருவாங்க இந்த பொய் சொல்லலைன்னா என் குடும்பத்தார் ஒதுக்கி வச்சுருவாங்கன்னு சொல்லி உலகத்தாருக்காக ஒத்து போகிறோம் அநேகர் பாருங்கள் வேலைக்கு போகிறாங்க அந்த குடிக்க அடிமையாக மாறுறாங்க ஏப்பா குடிக்கிற அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க நான் வேலைக்கு போன இடத்துல எனக்கு அவங்க குடிக்க கொடுக்குறாங்க அந்த குடிக்கலைன்னா என்னை வேறு விதமாக பார்ப்பாங்க இந்த பார்ட்டியில் நான் குடிக்கலைன்னா என்னை தவறாக பார்ப்பாங்க என்னை மதிக்க மாட்டாங்க அதுக்காக நான் குடிக்கிறேன் அதுக்காக இந்த சிகரெட் நான் யூஸ் பண்ணுறேன் அதுக்காக இந்த பாவம் செய்கிறேன் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஒரு காலேஜ் ஆகட்டும் ஸ்கூல் ஆகட்டும் உறவினர்கள் மத்தியில் வேலைகள் மத்தியில் சொசைட்டிக்காக பாவம் செய்கிறாங்க சமுதாயத்துக்காக பாவ செய்கிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி நான் ஹேர் கட் பண்ணிக்கலனா என்னை மதிக்க மாட்டாங்க இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலனா என்னை மதிக்க மாட்டாங்க அப்போ இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கிற சொசைட்டிக்காக நாம் மாறுறோமா இல்லை ஆண்டவருக்காக நம்ம வாழ்க்கை ஜீவியம் உலகத்தவே எதிர்க்கிறதா இருக்குதா நீங்கள் ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது எளியா அப்படிங்கிற ஒரு மனிதனை நம்ம வாசிப்போம் இந்த எளியா யார் இஸ்ரவேல் தேசம் ராஜா எசபில் ராணி இஸ்ரேவேல் தேசத்தில் ஆண்டவர் வேண்டான்னு சொன்ன விக்ரக விபச்சாரத்தை பிலிஸ்தூனியங்களை அந்த தேசத்தில் கொண்டு வந்திருந்தாங்க விக்ரக தீர்க்க தரிசிகள் பாகல் தீர்க்கதரிசிகள் பாகலோடைய வழிபாடுகளை இஸ்ரேல் தேசத்தில் கொண்டு வந்திருந்த பொழுது ராஜாவை எதிர்த்து யார் கேள்வி கேட்க முடியும் ராணியை எதிர்த்து யார் கேள்வி கேட்க முடியும் அந்த ஒட்டுமொத்த தேசத்துக்கு விரோதமாக யார் தான் பேச முடியும் ஆனால் இந்த எளியாக அதற்கு பயந்ததுனால ராஜாவை எதிர்த்தார் ராணியை எதிர்த்தார் எட்நூத்தி ஐம்பது விக்கிரக தீர்க்க தரிசிகளை எதிர்த்தார் முழு தேசத்தையும் எதிர்த்தார் அவர் சொன்னார் என் வாக்கின்படி அதாவது என் வார்த்தையின்படி இல்லாம இந்த தேசத்துல மழை பெய்யாது அப்படின்னு ராஜாட சொல்றாரு இவருடைய ஜபத்துனால மூன்று வருஷம் மழை இல்லை அதற்கு பிறகு தேசத்துல எளியாவின் மூலமா தேவன் மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை இஸ்ரேலுக்கு கட்டளை எடுகிறார் அதற்கு பிறகு ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டதுக்கு பிறகு இவருடைய வார்த்தையின் பிரகாரம் எளியாவுடைய வார்த்தையின் பிரகாரம் எட்நூற்றி ஐம்பது விக்கிரக தீர்க்க தரிசிகள் எளியாவின் மூலமாக கொலை செய்யப்படுறாங்க இதனால கோபமடைந்த எசபில் ராணி பற்றி எறிகிறாங்க நாளைக்கு தினம் இந்நேரத்தில் உடம்புல உயிருந்தா ஏன் கடவுள் எனக்கு அதிகமாக செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சபதம் போடுறாங்க நான் உன்னை கொன்னே திருவேன் அப்படின்னு பற்றி எறிகிறாங்க இதை கேட்ட எளியா பயந்து ஓடுகிறார் ராணிக்காக ராஜாவுக்காக பயந்து ஓடுகிறார் ஆனால் அது நடந்துச்சான்னா இல்லை திவிஜனமே ஒரு நாட்டுக்கு விரோதமாக ஒரு தனி மனிதன் நிற்கிறாரு அந்த எளியாவுக்காக கர்த்தரும் அவருடைய சேனைகளும் எளியாவுக்கு பின்னாடி செயல்பட்டுச்சு அதனால் ஒரு முழு தேசமும் எளியாவை எதுவுமே செய்ய முடியல மாறா அதே நாளில் அந்த எசபேல் ராணி மறித்து போனா அவளுடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் நாய்கள் தின்னுகிற அளவுக்கு தேவன் அந்த பெண்ணுடைய ராணியுடைய நிலைய மகா மோசமாய் மாத்தினார் அந்த ராஜாவுடைய அழிவு நெருந்தது அந்த தேசமே ஒட்டு மொத்தமாக மனம் திரும்புதல சந்திச்சது தேவஜனமே அந்த எளியா இன்னைக்கு வரைக்கும் மறித்து இருக்கிறாரா அந்த ராணி சவால் விட்டாங்க நாளைக்கு இந்த மனுஷனுடைய உயிர் இருக்காதுன்னு ஆனால் கத்தருடைய மகா பெரிய கிருப இதுதான் இன்னைக்கு பலாயிரக்கணக்கான வருஷங்கள் ஆச்சு இன்றும் எளியா மரணத்தை காணாதவராய் உயிரோடு கூட இருக்கிறார் இன்னைக்கு உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்க ஸ்கூல்ல உங்க குடும்ப வாழ்க்கையில தனிப்பட்ட இடத்துல மனுஷனுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அதிகாரங்களுக்கு கீழ்ப்படையலாம் ஆனால் கர்த்தருக்குள்ளே கீழ்ப்படையிருங்க கர்த்தருக்கு மாத்திரம் நீங்கள் பயந்தீங்கன்னு சொன்னால் உலகத்தில் எந்த பாவத்துக்கும் நீங்கள் துணை போக மாட்டீங்க அவங்க கோச்சுக்குவாங்க இவங்க கோச்சுக்குவாங்க அவங்களுக்கு அவங்க இந்த பாவத்தை நான் செய்யணுன்னு சொல்லி நீங்கள் துணை போக வேண்டிய அவசியமே இல்லை கர்த்தரோட கிருபை உங்களை தேடி வரும் ரெண்டாவது அவரோட கிருபை வரணும்னு சொன்னால் யாருக்கு வரும் முதலாவது கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு வரும் ரெண்டாவது தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் வாசிக்கலாம் ஒன்று புத்தகம் ஐந்து ஐந்து வாசிக்கலாம் அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள் நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் உங்களுக்குள்ள தாழ்மை இருக்குதுன்னு சொன்னா அந்த தாழ்மையை தேடி ஆண்டவருடைய கிருப வந்தே தீரும் அதுல எந்த மாற்றமே இல்லை எத்தனையோ ராஜாக்கள் அழிந்து போனதுக்கு காரணம் அவங்களுடைய மனம் மேட்டிமை தான் இதை எகிப்து தேசத்தில் பார்வோனை கர்த்தர் மோசே உன் மூலமாக சந்திக்கிறாரு அப்போ பார்வோன் தொடர்ந்து அடுத்த வாதைகள் வருது ஆனாலும் கர்த்தருடைய நாமத்துக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தவே இல்லை அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம் யாத்தராவும் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் அப்படியே மோசையும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதி இருப்பாய் என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு ஆண்டவர் கேட்கிறாரு பார்வோன்ட்ட எந்த வரைக்கும் நீ தாழ்த்தறக்கு இருப்ப எவ்வளவு நியாயத்தீர்ப்பு அவர் மேலே வந்தாலும் இருதயத்தை கடினப்படுத்திக்கிட்டே இருந்தார் அதனால பார்வனுடைய எல்லா ரதங்களும் அழிந்து போகிற அளவுக்கு தேவன் அழிவை அவர் மேல் வர்ஷிக்க பண்ணினார் தேவ ஜனமே அழிவுக்கு முன்னானது அகந்த ஆசீர்வாதத்துக்கு முன்னானது தாழ்மை ஆண்டவருக்கு முன்பாக மனிதர்களுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்க தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார் அதே போல் ஜனங்க பாவம் செய்யும் பொழுதும் எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால் நான் யாக்கோபோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஈசாக்கோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஆபிரகாமோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் நினைப்பேன் தேசத்தையும் நினைப்பேன் இஸ்ரவேல் ஜனங்க தவறு செய்யும் போது நான் அவர்கள் மேல தண்டனைய கொடுத்தேன் ஆனா அந்த தண்டனை அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இது நியாயம் இல்லைன்னு சொல்லக்கூடாது இன்னைக்கு பல வேலைகளை நம்ம பாவம் செய்யும் போது அதுக்கான தண்டனை சிற்றையே தேவன் அனுமதிக்கிறார் அப்ப நம்ம என்ன செய்யறோம் இது யாருமே செய்யாமல் பாவத்தை நான் செஞ்சுட்டேன்னா என் பையன் செஞ்சுட்டானா இப்போ பிள்ளைங்க பாவம் செய்யும்போது பெற்றவங்க என்ன சொல்கிறாங்க என் பையன் நல்லவங்கங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் சேர்ந்து என் பையனை கெடுக்குறாங்க என் பொண்ணை அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் சேர்ந்து இந்த உலகம்தான் இந்த சமுதாயம்தான் கெடுக்குது திவ்ஜனமே நம்ம என்றைக்குமே நம்மளை தாழ்த்துவதற்கு மனம் வருவது இல்லை ஒருவேளை நம்ம கஷ்டப்படும்போது மாறா ஆண்டவனையும் குறை சொல்கிறோம் இந்த ஆண்டவருக்கு கண்ணு இல்லையா ஏன் யார் யாரும் நல்லா இருக்காங்க என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் கஷ்டம் அந்த மாதிரி நீ சொல்லாத இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் உனக்கு நான் சிச்சையை அனுமதிக்கும்போது இது என்னுடைய பாவத்தினால எனக்கு கிடைத்த தண்டனை ஆண்டவர் கொடுத்த தண்டனன் நியாயம் நீ சொல்லு நான் உனக்கு கிருப கொடுக்குறேன் தெவிஜனமே தேவன் மனம் திரும்புகிறவங்கள தங்களை தாழ்த்துறவங்களை தான் நோக்கி பார்க்குறாரு அநேகர் பாவரிக்க கேளுங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க நான் என்ன பாவம் செஞ்சேன் ஒன்னையும் ஒவ்வொன்னின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் ஒம்போது பத்தில் நமக்குள்ள பாவம் இல்லைன்னு சொன்னால் தேவனை பொய்யராக்குகிறவர்களாக இருக்கிறோம் அநேகர் தாழ்த்த மனது வருவதில்லை அதில் எதுக்கு போனால் கையை தூக்க மாட்டாங்க ஜவு பண்ண மாட்டாங்க முளங்கல் போட மாட்டாங்க வாயை திறக்க மாட்டாங்க சாட்சி சொல்ல மாட்டாங்க எல்லாவற்றிற்கும் தங்களை உயர்த்துகிறார்கள் தேவஜனமே உங்களை தாழ்த்தி பாருங்கள் அடுவுரே ஒருவேளை என் வாழ்க்கையில் ஒருகிற கஷ்டம் என்னால் இருந்திருக்கலாம் என் ஞான குறைவு என்னுடைய குறைவு நான் ஆண்டு வரை தேடுறதை குறைஞ்சிருக்கலாம் ஆண்டு என்னை தாழ்த்துறேன் நீங்கள் என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி உங்களை தாழ்த்தி பாருங்க தெய்வன் உயர்த்துவார் மூன்றாவது காரியம் துதினால ஸ்தோத்திரத்தினால கிருப பிறக்கும் தாவித்துறைய வாழ்க்கையில் சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று வாச்சோன்னா நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் அப்படிங்கிற அழகான வார்த்தையை சொல்லியிருப்பார் எல்லா காலத்திலையும் இந்த தாவி ஆண்டவரை துதிச்சார் சிறுமையில் துதிச்சார் தனிமையில் துதிச்சார் உபத்திரவத்தில் துதிச்சார் வாழ்ந்திருக்கும் போதும் துதிச்சார் அதனால தான் ஆடுகளுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த தாவிதை இசரவேலுடைய சமஸ்த அரசனாக ராஜாவாக உயர்த்தினார் யுத்தமே அறியாத தாவிதுக்கு யுத்தத்துடைய மகா பராக்கிரமத்துடைய அபிஷேகத்தை கொடுத்து அவர் பூமியில் வாழும்போது ஒரு சத்துருக்கள் கூட தாவிதை எதிர்க்க முடியல மாறா தாவிதுன்னு சொன்னால் எல்லா ஜனங்களும் பயப்படுகிற பயத்தை ஜனங்கள் மேல் தேவ ஜனமே ஏன்னா அவர் துதியின் வீரன் உங்கள் வாழ்க்கையில் துதிய பிரதானமாக வைங்க ஒவ்வொரு நாளுடைய முதல் நாள் ஆரம்பம் துதிக்கிறதா இருக்கட்டும் ஒரு வேலையை செய்ய போகிறீங்களா துதிங்க ஆண்டவர் நீங்கள் எனக்கு கொடுத்த பலனுக்காக ஜீவனுக்காக குடும்பத்துக்காக வேலைக்காக குழந்தைகளுக்காக இல்லாததை நினச்சி முறுமுறுக்கிறத விட இருக்கிறத வச்சு துதிச்சு பாருங்கள் ஆண்டவருடைய கிருபை உங்களை தேடி வந்து உயர்த்த ஆரம்பிக்கும் கடந்த நாட்களில் கொரோனா வியாதி எத்தனை பிரச்சனை எத்தனை பாடு எத்தனை உபத்திரவம் உலகத்தில் ரெண்டாவது உலக போகிற விட இந்த கொரோனாவில் மறுத்தவங்க அதிகம் என்று மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது ஆனால் இன்றைக்கி நீங்களும் நான் ஜீவனோட இருக்கிறோன்னா அதுக்காக துதிக்க வேண்டாமா துதிங்க அவருடைய கிருபை பிறகும் ஜெபிக்கலாம் அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள அன்பு லாண்டவரே தக்கப்புண்ணே இந்த உலகத்துடைய அழிவுகளுக்கு ஒரு மனிதன் காப்பாற்றப்படணும்னு சொன்னால் வியாதிக்கு பலவீனங்களுக்கு மரணத்துக்கு குறைவுகளுக்கு பசி பட்டினி நிர்மூலம் இவைகளுக்கு காக்கப்படணும்னா உங்கள் கிருபை வேணும்ப்பா இந்த கிருப இந்த மூன்று காரியத்தை நாங்கள் பார்த்தோம் தகப்பனே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தாழ்மை துதியும் ஸ்தோத்திரமும் எங்கள் வாழ்க்கையில் நிரம்பனதாக காணப்படட்டும் எங்களை தாழ்த்துக்கிறோம் உங்களுடைய நாமத்துக்கு மகிமே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் ஜீபிக்கிறோம் நல்லபேதாவே ஆமீன் திவஜினமே கர்த்தருடைய கிருபை உங்கள் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் பெருகுவதாக ஆமேன்